இந்த நிகழ்வு இயக்குனர் நந்தா பெரியசாமி அவர்களிடம் ஒப்படைக்கிறேன். அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளா அவர் பேர் எனக்கு பழக்கமாக இருக்கு. மகா அப்படின்னு ஒரு படம் அஜித்தை வச்சு இயக்கிறதுக்காக பண்ணாரு. அப்போ ஒரு டைரி போட்டாங்க. அதுதான் ஒரு மாஸ் என்ட்ரி, விஜய் அஜித்துக்கான ஒரு மாஸ் என்ட்ரியா வந்து அந்த டைரி வந்து நீங்க பார்க்கலாம். இப்ப இருக்கிற அந்த ரேசரா அந்த டைரி வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க அந்த மகா அப்படின்ற ஒரு படத்துக்காகவே வந்து அந்த டைரி பண்ணியிருப்பாங்க. அது வந்து விபத்து காரணமா அந்த படம் வந்து அதுக்கப்புறம் ஒரு கல்லூரியின் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து பண்ணாங்க. அதுல வந்து திருமாணிக்கம் அப்படின்னு வந்து இப்ப பட்டி தொட்டி எங்கேயும் பரவலா பேசப்படுற அந்த படத்துடைய இயக்குனர். சினிமாவில் வந்து IMDb அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இன்டர்நெட் மூவி டேட்டாபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல உச்சபட்சமான 8.8 ரேட்டிங்ல வந்து இப்போ திருமாணிக்க படம் வந்து இருக்கு. அது ரொம்ப ஒரு முக்கியமானதா நான் கருதுறேன். ஏன்னா அது சினிமா பாக்குறவங்களுக்கு தெரியும், ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த ரேட்டிங்கை வச்சுதான் அந்த படம் பார்க்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுவாங்க. அதை உள்ள நுழைஞ்ச உடனே இப்ப நம்ம ஒரு ப்ராடக்ட் பிளிப்கார்ட்ல அமேசான்ல வாங்கும் போது எத்தனை ஸ்டார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி IMDb அப்படின்னு சொல்லிட்டு மூவி பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். அதை பார்த்துட்டு தான் 5க்கு மேல இருந்தாதான் அதை பார்ப்பாங்க, பார்க்கலான்னு முடிவு பண்றது. இது 8.8 அளவுக்கு வந்து திருமாணிக்க படம் வந்து இருக்குது. அறம் அவரோடு பழகின எல்லாருக்குமே தெரியும். அறம் வாழ்றவர், அறமா செயல்படுறவர். அவரை இந்த மேடையை ஒப்படைக்கிறேன். நன்றி.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும் என்ற மகாகவி பாரதி வரிகளோடு எல்லோருக்கும் மதிய வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் ரொம்ப பாசத்தோடு அழைத்த பல்கலைக்கழக தாளாளர் நாராயண கண்ணகி அன்புடன் நான் வந்து வணங்குறேன். என்னடா ஒரு பல்கலைக்கழகம் வச்சிருக்காரு, யூனிவர்சிட்டி வச்சிருக்காரு நினைக்காதீங்க. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்களா, அந்த அடிப்படையில ஒரு அருமையான குடும்பத்தை வச்சிருக்கிறாரு. இப்போ எங்க வீட்டுல கதை சொல்ல, பாப்பா என்னங்க கதை, பல்வேறு சிந்தனைகள், பல்வேறு எதிர்ப்புகள் வரும். என்னுடைய மகனை திருப்திப்படுத்தணும், மகளை திருப்திப்படுத்தணும், ஒய்ஃபை திருப்திப்படுத்தணும். அங்கெல்லாம் ஓகே ஆனாலும் அடுத்த கட்ட ப்ரொடியூசர் போய் கதை சொல்ல முடியும். எல்லாருமே வெவ்வேறு கருத்தோட இருக்கிற சமயத்தில் ஒட்டு மொத்தமா ஒரு குடும்பம் ஒரே கருத்தோட இத்தனை வருஷம் நான் 25 வருஷமா பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்க மனைவி கண்ணகியாகட்டும், 2 மருமகளாகட்டும், குழந்தைகளாகட்டும், மகன் கோகில் திங்களாகட்டும் ஒரே கருத்தோட இலக்கிய சேவை மட்டுமே செய்யணும் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. நிச்சயம் இது வந்து நல்லதொரு பல்கலைக்கழகம் தான் நான் சொல்லுவேன்.
அப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மதம் என்ன? கிறிஸ்துவம். அதை பரப்புனது வெறும் 12 சீடர்கள் தான். அந்த மாதிரி ஒரு சிறு குழுவா இருக்கக்கூடாது இலக்கிய மெரினா வந்து உலகம் முழுக்க பரவுன்றது இந்த இடத்துல நான் வந்து உறுதி தெரிவிச்சுக்கிறேன். மைக் ரிப்பேர் பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஆன்மா எங்க கரைகிறதோ அதுதான் சொர்க்கம். நாங்க எனக்கு இங்க கரைஞ்சிருச்சு, இந்த இடம் தான் எனக்கு சொர்க்கம். நான் வந்து சுருக்கமா பேசணும்னா வந்தேன், ஆனா இப்ப சுருக்கமா பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கேன். ஏன்னா சித்திக் சாரை பத்தி சொன்னீங்க, பணம் சவம் பாடினாலே நம்ம வார்த்தைகளுக்கே அலர்ஜியா இருக்கிற சமயத்துல நேர்ல பார்த்து அடக்கம் பண்ணி சார் உங்களை மேல இருந்து தேவர்கள் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க சார். இந்த ஸ்கூல் பெல்ல பார்த்தோம்னா ஞாபகம் வந்துச்சு. 9 மணிக்கு ஸ்கூல் பெல் எரிச்சல உள்ள நுழைவான். அதே 4 மணிக்கு அதே ஸ்கூல் பெல்லு சந்தோஷமா போவோம். அது மாதிரி வர்றப்ப எரிச்சலும் போறப்ப சந்தோஷம் போகாம வர்றப்பையும் சந்தோஷத்தோட பூர்ணமா போறப்பையும் சந்தோஷமா போறதுக்கு இந்த முத்துக்கள் 3 பேர் தான் காரணம். நம்ம திலீபன் சாரை பத்தி சொன்னீங்க சார், என் நாடி பிடிச்சு பாருங்க சார், எனக்காக கேட்கணும் போல ஆசையா இருக்குது. இங்க ஒரு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போலாம் கூட தோணுச்சு, அது எனக்கு இருந்தது. அப்புறம் தமயந்தி மேடம் அவங்களுடைய அந்த குறிப்புகள்ல பாலுமகேந்திரா பத்தி இந்த தற்கொலை குறிப்புகள் இருக்குல்ல, அதுல பாலுமகேந்திராவை பத்தி நிறைய அவங்க ஏங்கி இருக்கிறாங்க, ஆசைப்பட்டிருக்கிறாங்க. எனக்கு வந்து நார்வேல வந்து இந்த படத்துக்கு பெஸ்ட் பாலுமகேந்திரா அவர் கிடைக்குது. நான் 23ஆம் தேதி போறேன். அவருடைய ஆன்மா எப்பயுமே உங்க கூட இருக்கும். இது வார்த்தைக்காக சொல்லலை, ஏன்னா அந்த தொகுப்புல வந்து அத்தனை படங்கள் எடுத்து யாரும் தெரியல, பாலுமகேந்திரா சார் எடுத்த மாதிரியே இருந்துச்சு. அந்த எண்ணம் வந்து அப்படியே அது போட்டோல பிரதிபலிக்குது. அவங்க ரொம்ப அதீத ஆபத்தான ஆளுன்னு நினைக்கிறேன் தமயந்தி மேடம். ஏன் தெரியுமா, அதீத அன்பு ஆபத்துன்னு எழுதியிருக்கிறாங்க. அது ரொம்ப ஆபத்தான பேர்வழி. அவங்களுடைய இந்த நிழல் இரவுன்னு ஒரு கதையில எலிசிதன் அதில் தானே வருவாங்க. அவங்கள பத்தி எழுதுறப்ப எனக்கு எங்க அக்கா ஞாபகம் வந்துச்சு. அக்காவை பத்தி ஒரு கவிதை எழுதியிருந்தேன். எல்லாவற்றையும் விற்ற பிறகு நகைகள் போடாத சமூகத்திற்கு மாறி இருக்கிறாள் அக்கான்னு எழுதியிருந்தேன். நகையெல்லாம் விற்ற பிறகு அவங்க பெந்தகோஸ்துக்கு மாறினாங்க. அது மாதிரி எலிசுடைய கேரக்டரைசேஷன் இருக்குல்ல, ரொம்ப சுருக்கமான நாவல் தான், ஆனால் வந்து ரொம்ப பேசக்கூடிய ஒரு கருத்துள்ள ஒரு நாவல் அது. இந்த புத்தகம் வந்து ஒரு 110 புத்தகம், சின்ன புத்தகம் தான். எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு வரியுமே அவ்வளோ பாரமாக இருக்கக்கூடிய புத்தகமாக இருக்குது இது. அவங்களுடைய இந்த வாக்குமூலம் கதை வந்து எதை குறித்து எழுதுன்னு நான் படித்தேன். நிச்சயம் அந்த கதை மூலம் வந்து நீங்கள் பிரிந்த உறவு வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்கன்னு நான் நம்புறேன். வந்துட்டாங்களா? சூப்பர். அதுதான் ஒரு எழுத்தோட வெற்றி. உங்க எழுத்தோட வெற்றி அங்கதான் இருக்குது.
நான் வந்து திருமாணிக்கம் படத்துல வந்து ஒரு அறம் சம்பந்தப்பட்ட படம் எடுத்து அது எப்படி போய் ரீச் ஆகும் என்னன்ற கவலையிலாம் எடுத்தோம். ஸ்டாயிசம் சொல்லி ஒரு கிரேக்க தத்துவம் இருக்குது. அதுல அறத்துக்கு 4 பிரிவு சொல்லியிருக்காங்க. அதுல வீரம்ன்ற ஒரு டெஃபினேஷன் நம்ம சொல்றான். உனக்கு பணம் கிடைக்குதோ கிடைக்கலையோ, புகழ் கிடைக்குதோ கிடைக்கலையோ, காசு கிடைக்குதோ கிடைக்கலையோ, உன் வேலையை கரெக்டா செல்று, அதான வீரம்ன்றான். அப்படி தன்னுடைய வேலையை கரெக்டா செஞ்சிட்டு இருக்கிற இந்த இலக்கிய மெரினா உலகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது நீண்ட கடற்கரை போல உலகத்தில் இருக்க மிகப்பெரிய ஒரு கழகமா மாறுன்றது இந்த சமயத்தில் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு கோகிலன் பத்தி தெரியும். அவர் கோகிலன் பத்தி சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்க அப்பா ரொம்ப கவலைப்பட்டது தெரியும். ஆனா அந்த கவலை எல்லாம் அவர் தன்னுடைய எழுத்தால மாத்தி ஒரு சாதனையாளனா இன்னைக்கு மாத்திருக்கிறாரு. அதுக்கு அவர் படிச்ச படிப்பும் வாசிப்பும் தான் காரணம். இந்த பிரின்சிபால் பேசாம மட்டும் மைக் கரெக்டா இருந்துச்சுங்க. எப்படிங்க அது? நீங்க நல்லா கவனிச்சுங்க, எல்லாருக்கும் மக்கள் பண்ணுது, எனக்கு கூட அப்பப்ப பண்ணுது. அவர் மட்டும் பாருங்க, மைக்கே கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்க பிரின்சிபாலை வந்து. அப்புறம் படுத்து எடுக்கிற பையன் படுத்துட்டு இருக்கான், படிக்க மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான். அந்த படுத்து எடுக்கிற பையனை படுக்க வச்சு அவனுக்கு தகுந்த மாதிரி சொல்லி அவனை இன்னைக்கு எழுத்தாலாம் மாத்திருக்கிற இந்த பள்ளியை வந்து நான் பாராட்டுறேன். சாதாரண இருக்கிறவால பெரிய ஆளா மாற்றக்கூடிய இந்த பள்ளியை வந்து இங்க விழா நடக்கிறது சாலை பொருத்தமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மேடம் சொன்ன மாதிரி வெக்கையான பூமி, ஆனா ரொம்ப ஈரப்பதமா இருக்குது. பேசுறப்பெல்லாம் ஒரு நெகிழ்வு தன்மை இருக்குது. ஏன்னா எல்லாருமே உண்மையா பேசுறீங்க, உள்ள இருந்து பேசுறீங்க, பிளான் பண்ணி பேசல, திட்டமிட்டு பேசல, என்ன இருக்கோ அப்படியே சொல்றீங்க. நாராயண கண்ணகி இவ்வளவு நல்லா பேசுவாரு எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. பேசவே மாட்டார், ரொம்ப அமைதியா இருப்பாரு. ஆனா ஊசி மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாருன்னா 13 வருஷம் என்கிட்ட பேசாம இருந்தாரு. 13 வருஷ தவத்தை இந்த விழா மூலம் முடிச்சிருக்கிறாரு. அதுக்காக இந்த விழா நடத்திய உங்களுக்கும் தமயந்தி பீடத்துக்கும் நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். நேரம் இன்மை காரணமாக நான் நிறைய பேச நினைச்சேன். இந்த கடைசி பேச எப்படி தெரியுமா, கடைசி பதி மாதிரி சவச்சவன்னு இருக்கு. ஆனா கடைசி சாப்பிட்ட ஐஸ்கிரீம் மாதிரி பேச நினைச்சு இந்த உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, thank you.